வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பல விரதங்களை பற்றியும் அதன் விளக்கங்களை சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ திருவோண விரதத்தை பற்றி பார்க்கலாம். திருவோண விரதம் மாதம் மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று வருகிறது. திருவோண விரதம் மனநலம் பெறுவதற்காக இருக்கப்படும் விரதம், மிக தேவை இந்த காலகட்டத்தில். திருவோண நட்சத்திரத்தன்று காலை குளித்து காலை உணவு சாப்பிடாமல் எந்த ஒரு விஷ்ணு கோயிலுக்காவது சென்று அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். பகல் உணவு சாப்பிடும் முன் முதியவர்கள் எவருக்காவது உணவு அளித்துவிட்டு பகல் உணவு உண்ண வேண்டும். இரவு பலகாரங்கள் ஏதாவது சாப்பிடலாம். இந்த திருவோண விரதம் இருப்பதால் மனநலம் பெறும், மகிழ்ச்சி நிலவும், உறவினர் விரோதம் நீங்கும், பகைவர்கள் நண்பர்களாவார்கள், துன்பங்களை போக்கும் தூய விரதம் இது. இந்த திருவோண நட்சத்திர ஆவணி மாதம் வரும்போது கேரள மக்கள் புத்தாடைகள் அணிந்து இனிப்பு பலகாரங்கள் செய்து விழாவாக கொண்டாடுகிறார்கள். கேரள கோயில்களில் இது பெருவிழாவாக பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. திருவோண நட்சத்திர அதிபதி சந்திரன். சந்திரன் மனநலம் காக்கும் கிரகம். திருவோண நட்சத்திரத்தில் அதிதேவதை விஷ்ணு. அதனால தான் விஷ்ணு கோயில்களுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனநலம் காப்பதற்கு, மனநலம் பெருகுவதற்கு நம்ம திருவோண விரதம் இருந்தால் சிறப்பு என்பதை உணருங்கள். வாழ்க வளமுடன்.